வணக்கம் நண்பர்களே, இந்த மாதிரி கருணா சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் இந்துமதிக்கு தண்டனையாட்டு வந்து நீ வந்து இந்த சவாலில் ஜெயிச்சாதான் இந்த சர்டிஃபிகேட்டு, சித்ராவோட சர்டிஃபிகேட்டை நான் வந்து கிழிக்க மாட்டேன், இல்லாட்டா எல்லாத்தையும் தூக்கி தீயை போட்டு எரிச்சு விடுவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு, நீ என்ன சவால் அப்படின்னா நீ தண்ணி எடுத்து தண்ணியை வந்து பம்பாலே வந்து அடித்து இதை வந்து இந்த டேங்கை வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஆர்டர் போடாங்க. இன்னைக்கு நாளை காலையில் 6 மணிக்குள்ளே இதை நிறச்சிருந்தியன்னா இந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் தப்பிடும், இல்லாட்டா படிப்பான் பெரிய படிப்பு, அதை கிழிச்சி சுக்கு நோக்கி நூறாக்கி போடுறதுதான் என்னோட வேலை அப்படின்னு வந்து கிருபா சொல்லியிருப்பாரு. இதை கேட்டு சாக்கான நம்ம இந்த மாதிரி கண்டிப்பாக சித்ராவுக்கு படிப்பு முக்கியம், இந்த சர்டிஃபிகேட்டு வந்து அவ்வளோ ஒரு பொக்கிஷம், அதை வந்து கிழிக்க விடக்கூடாது, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் தண்ணி எடுத்து நிரப்பிடுவேன் அப்படின்னு வந்து ஓடி ஓடி எடுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம கருணா பார்க்குறாங்க, நம்ம சித்ராக்கு படிப்புக்கு மேலே இவளுக்கு இவ்வளோ அக்கறையா, இவ வந்து இவ்வளோ பொறுப்பாக இந்த தண்ணி எடுத்து இப்போ நான் பார்த்துட்டேன், ஆனால் இப்படியே இவ கஷ்டப்படக்கூடாது, நம்ம ஏன் உதவக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இந்துமதிக்காக வந்து கருணா வந்து உதவுறாங்க. ஒரு கட்டத்தில் காலையில் வந்து செக் பண்ண பார்க்க வராங்க கிருபா. பார்க்கவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், என்ன நம்ம கொடுத்த டாஸ்க்கை இவ முடிக்க மாட்டான்னு நினச்சோம், ஆனால் முடிச்சிட்டாள அப்படின்னு வந்து சரி நீ வந்து முடிச்சிட்ட, நான் சொன்ன வாக்க மீற மாட்டேன், இந்த சர்டிஃபிகேட்டை நான் கிழிக்கலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல விட்டுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம கருணா வந்து ஏன் கிட்ட வந்து நம்ம இந்த மாதிரி தனியாக பேசுகிறாங்க, நீ வந்து என்னமோ நினச்சேன், ஆனால் உனக்கும் ஒரு மனசாட்சி இருக்குன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டேன், நீ என்னமோ வந்து இந்த படிப்புக்கு அவசியம் உனக்கு புரிஞ்சிருக்கு, அதனால நீ வந்து உதவுனதுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அட போடி, நான் அதுக்காக உதவலை, நீ வந்து படிப்போட அவசியம் மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு கிருபா அண்ணன் தான் முக்கியம், ஆனால் நீ வந்து இவ்வளோ கஷ்டப்படுறதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியலை, அதனால தான் உதவுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இந்துமதி கிட்ட சொல்லுறாங்கங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கிருபா வந்து இந்துமதி கிட்ட வந்து அப்படியே வந்து தகராறுக்கு போகிறாங்க. நீ என்னடி நினச்சிக்கிட்ட, நீ வந்து உன் ஆசையை என் பொண்ணு மூலமாக வந்து நிறைவேற்றலாம், படிப்பு தான் முக்கியம், கல்வி தான் வந்து முக்கியம்னு நீ என் பொண்ணுக்கிட்ட ஊட்டி விட்டு வேடிக்கை பார்க்கலான்னு நினைக்கிறியா? என் பொண்ணு என்னையே எதிர்த்து பேச அளவு நீ கொண்டு வர போகிற. இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் சுக்கு நூறா இப்போவே நான் கிழிச்சு தூர எறிய போகிறேன், நீ நினைக்கிறது ஒரு காலம் நடக்காது, இந்த வீட்டில் பொண்ணுங்க எல்லாம் எங்கள் அடிமை தான், ஆம்பளைகளுக்கு அவங்க எங்களை மீறி ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொதித்தெழுறாங்க. இந்த பார், இந்த சர்டிஃபிகேட்டை நான் கிழிக்காமல் இருக்கேன்னா நீ இப்போ இந்த குடத்தை எடுத்துக்கிட்டு கொண்டு போய் நீ இப்போ தண்ணி அடித்து இதுலேயே இறச்சி நீ அந்த டேங்கு ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணணும். அது எவ்வளோ ஆழமோ அவ்வளோத்தையும் நிறச்சா நான் இந்த சர்டிஃபிகேட்டை கிழிக்க மாட்டேன், சரியா அப்படின்னு வந்து ஒத்துறாங்க. சரி நான் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னா மொத்த குடும்பமும் சாக்காகிறாங்க. அது எவ்வளோ வந்து தண்ணி நிறச்சி ஊற்றுனாலும் அது நிறையாது. அப்போ அப்படி இருக்க நேரம் இது எப்படி சாத்தியம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. எனக்காக இதெல்லாம் பண்ணண்டா, நீங்கள் வந்து இது ஏன் ஏற்றுக்கிட்டீங்க, இதை பண்ணாதுங்க அப்படின்னு சொல்ல நேரம் இல்லை வந்து படிப்போட முக்கியத்துவம் எனக்கு தெரியும், அந்த சர்டிஃபிகேட்டு கிழிப்படக்கூடாது, அதுக்காக தான் இதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு வந்து செய்கிறாங்க. இந்து எடுத்து தண்ணி எடுக்க ஓடி போகிறாங்க. ஒவ்வொரு குடமாக தண்ணியை இறைச்சி இறைச்சி ஊற்றுறாங்க. விடிய விடிய கஷ்டப்படுறாங்க. இவங்க கஷ்டப்படுறதை பார்த்துக்கிட்டு நம்ம கருணாவால் சும்மா இருக்க முடியலை. இவ வந்து நம்ம ஹெல்ப்பு போனால் இவ ஏதாச்சும் சொல்லுவாளா அப்படின்னு வந்து சுத்தம் முட்டம் பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் மயங்கி உள்ள லெவலுக்கு வந்து நம்ம இந்துமதி போகிறாங்க. நம்ம கருணாவால் தாங்கிக்க முடியாமல் நான் உதவுறேன், இது இப்படியெல்லாம் நிறைச்சா வந்து இந்த நிறையாது, நான் செய்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல டெக்னிக்கை வந்து கையாண்டு வந்து நிறைச்சிறாங்க. விடிய காலம் வந்து 6 மணிக்கு எழும்பி பார்க்குறாங்க. நம்ம கிருபா இவ விடிய விடிய இறைச்சி ஊற்றி இந்த டேங்கு நிரம்பியிருக்காது, போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. பயங்கர ஷாக்கு, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு வந்து கேட்க நேரம் நம்ம இந்துமதி சொல்கிறாங்க, விடாமுயற்சி தான் விஸ்வரூப வெற்றிக்கு அடையாளம். நான் வந்து கஷ்டப்பட்டு செய்து இதை முடிச்சிட்டேன், நீங்கள் சொன்னது வாக்கு நிறைவேற்றணும்ல, இப்போ அந்த சர்டிஃபிகேட்டை பத்திரமா நீங்கள் சித்ரா கையில் கொடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சவாலை வந்து ஜெயிச்சுறாங்க இந்துமதி. இதை வந்து கிருபா பார்க்குறாங்க, என்னடா இவ எந்த டார்கெட் கொடுத்தாலும் செய்வா போல இருக்க, நம்ம இவளை தரக்குறைவா நினைச்சிடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பத்திலையும் ஜெயந்தி எல்லாருமே வந்து சந்தோஷப்படுறாங்க. இந்த வீட்டு ஆம்பளைங்களை ஜெயிக்க யாராலையும் முடியாதுன்னு நினைச்சோம், ஆனால் எல்லார் முகத்துலையும் கரிய பூசி இவ ஜெயிச்சுட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம கருணாவை பார்த்து நம்ம இந்துமதி வந்து நீ மட்டும் உதவலைன்னா இந்த டார்கெட்டை முடிச்சிருக்க முடியாது, ஆனால் உனக்கு ஒரு கல்வியோட முக்கியத்துவம் தெரிஞ்சிருக்குல்ல, நீ படிக்காட்டாலும் முக்கியத்துவம் தெரிஞ்சு சித்ராக்காக இதெல்லாம் பண்ணியிருக்க நேரம் நீ ரொம்ப நல்ல வேணிதான் தோணுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா நீ வந்து இந்துமதி நீ வந்து என்ன தவறாக வந்து புரிஞ்சிக்க, நான் வந்து அதுக்காகலாம் உதவலை, எனக்கு கல்வியோட முக்கியத்துவம் எல்லாம் தெரியாது, ஆனால் கிருபாவோட அண்ணனோட முக்கியத்துவம் தெரியும், அவர் கண்டிப்பாக அந்த சர்டிஃபிகேட்டை வந்து கிழிச்சிருவாரு, ஆனால் நீ வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க நேரம் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல, அதுக்காக தான் நான் உதவினேன். ஆனால் எந்த வாட்டியும் நான் வந்து கிருபா அண்ணன் கிட்ட நீ சவால் விட்டு நான் வந்து ஹெல்ப் பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து நினைக்காத அப்படின்னு வந்து சொன்னோன்னே, இதே எனக்கு நீ வந்து செய்தது உதவி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்கங்க. திவாகர் வந்து கிருபா கிட்ட வந்து சொல்றாங்க, இதுல ஏதோ தில்லு முள்ளு நடந்திருக்கும், யாராலையும் நிறக்க முடியாத அளவு உள்ள பெரிய டேங்கை இவா எப்படின்னே செய்திருப்பா, ஒருவேளை இந்த கருணா வந்து உதவி இருப்பானோ அப்படின்னு வந்து சொல்றாங்க. நீ எதுக்கு எடுத்தாலும் நீ கருணாவை வந்து குறை சொல்லுதே வேலையை வச்சுக்கிட்ட, நீ அப்படியெல்லாம் சந்தேகப்பட முடியாது, ஆனா எதுக்கும் அவங்க மேல கண்ணு வச்சுக்கிடணும், அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேராத அளவு நம்ம பார்த்துக்கிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கிருபா வந்து திவாகர்கிட்ட வந்து சொல்றாங்கங்க.